நட்சத்திரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன். பரனி நட்சத்திரம் மேச ராசிக்கு எப்படியான பலனாக அமையப் போகின்றது? மேச ராசியில் பரனி நட்சத்திரத்துக்கு இப்போ வந் மேச ராசிக்கு வந்து இப்போ ஏழரை சனி நடைபெற்று கொண்டிருக்கு. செவ்வாய அதிபதியாக கொண்டது மேசராசி. மேசராசியில் பரனி நட்சத்திரம் வந்து பதிமூன்று தசம் இருபது டிகிரி முதல் இருபத்தாறு தசம் ஐம்பது டிகிரி வரை நீடிக்கின்றது. இந்த நட்சத்திரத்தின் சின்னம் யானை மற்றும் இது யோனி போல் இது தெரிகிறது. இந்த நட்சத்திரத்தின் தெய்வம் யாமா. அவர் மரணத்தின் கடவுள் மற்றும் அதன் ஆளும் கிரகம் சுக்கிரன். நீங்கள் சமூகம், விருந்து மற்றும் பொருள் ஆசைகளில் ஆர்வத்தை இழக்க நேரிடும். ஏனெனில் நீங்கள் ஆன்மீக நடவடிக்கைகளில் அதிகம் நாட்டம் கொள்வீர்கள். நீங்கள் தியானம், யோகா பயிற்சி, தனிமையாக நடு நாடுவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். இருப்பினும் உங்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் மற்றும் உங்கள் நிலை சாதகமற்றதாக இருந்தால் மே மாதத்திற்குள் நீங்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மே மாதத்திற்குள் சிறு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டிய நிலை ஏற்படலாம் அல்லது அடிக்கடி மருத்துவரை சந்திக்க வேண்டியிருக்கும். நேர்மறையான அம்சம் என்னவென்றால் நீங்கள் வெளிநாட்டிற்கு செல்லலாம் அல்லது உங்களுக்காக ஒரு அற்புதமான பயணத்தை திட்டமிடலாம். இருப்பினும் அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் செலவுகள் மற்றும் கடன்கள் அதிகரிக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களே, அன்பர்களே, மே மாதத்திற்கு பிறகு நிலைமை மேம்படும். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் நடுப்பகுதி வரை கவனம் உங்கள் மீது மற்றும் உங்கள் குடும்பம், சேமிப்பு, இல்லற வாழ்க்கையிலும் இருக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்காக விலையுயர்ந்த கார் அல்லது பிற ஆடம்பர பொருட்களையும் வாங்கலாம். மேச ராசியில் இருக்கும் பரணி நட்சத்திரக்காரர்கள் பரணி நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய மாதம் வந்து ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் நடுப்பகுதி வரை உங்கள் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். பரணி நட்சத்திரக்காரர்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு விலையுயர்ந்த ஆபரணங்கள், கார்கள் அதுகள் வாங்கலாம். அக்டோபர் மாதத்தில் காதலில் இருப்பவர்கள் ஈகோ மோதலால் தங்கள் துணையுடன் மோதலை சந்திக்க நேரிடும். இருப்பினும் ஒருவருக்கொருவர் உங்கள் உணர்வுகள் இறுதியில் இன்னும் வலுவாக இருக்கும். நவம்பர் மாதத்திற்குள் பரணி நட்சத்திரத்தில் உள்ள சிலர் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்யலாம். தனிமையில் இருப்பவர்கள் தங்கள் மனைவியை சந்திக்க ஆவலுடன் காத்திருக்கலாம். அதே சமயம் திருமண ராசிக்காரர்கள் தங்கள் துணையுடன் அன்பான மற்றும் அன்பான நேரத்தை அனுபவிப்பீர்கள். ஆண்டின் இறுதியில் பொதுவாக விஷயங்கள் சாதகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். பரணி நட்சத்திரக்காரர்களே, உங்கள் ஆரோக்கியத்திற்கு பிரச்சனைகளும் குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகளும் வந்தாலும் உங்களுக்கு பொருள் சேர்க்கும் ஆண்டாகவும் அமையும் இந்த.